ஸோ வணக்கம்பா கேமர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ நம்ம சேனலில் போடுற வழக்கமான வீடியோ மாதிரி இல்லாமல் ஒரு பயங்கர ஃபன்னான செம என்டர்டைன்மெண்ட்டான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. என்ன ப்ரோ சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மீம்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். நிறையா மூவிஸை பேஸ் பண்ணி வர்ற மீம்ஸ், இல்லைனா ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்சரை கலாய்ச்சி போடுற மீம், இல்லை நம்ம தமிழ் மூவி ஆக்டர்ஸ் மீம்னு எக்கச்சக்கமான மீம்ஸை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த கேம் சம்மந்தமான மீம்ஸ் எல்லாம் யாராவது பார்த்துருக்கீங்களான்னு நான் உங்ககிட்ட கேட்டால் கண்டிப்பாக நிறைய பேர் யோசிப்பீங்க, அது என்னடா கேம் சம்மந்தமான மீம்ஸ் அப்படின்னு. அதெல்லாம் என்ன மாதிரியான மீம்ஸ்? அந்த மாதிரி கேம் சம்மந்தமான மீம்ஸ் எல்லாத்தையும் பார்த்து அது எந்த அளவுக்கு ஃபன்னாக இருக்குது அப்படின்றத தான் இந்த ஒரு மீம் ரியாக்ஷன் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யாரெல்லாம் லைக் பண்ணலையோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான செம்மையான மீம்ஸ் எல்லாம் மொத்தமாக எடுத்து போட்டு கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். ரைட்டு, ஆரம்பிச்சிருவோமா? எடுத்ததுமே நம்ம கன்னிமாவோட மீமுங்க. Girls with game knowledge are wife material.
What are you playing right now?
Oh, <laughs> I'm playing Red Dead Redemption.
என்ன கன்னிமா சொல்றீங்க? Red Dead Redemption 2 game ஆடிட்டு இருக்கீங்களா?
Hey, nice.
Yeah.
Rockstar. How is it? A lot of people tell me that people who started, they say that, dude, it's boring. Like once you die, you lose.
No, who are these people?
Like my cousins and all.
Oh my God, no.
Okay.
It is anything but boring. But then maybe they don't like RPG games. Like maybe because it's an open world game.
சத்தியமா நம்ப முடியலையே. ரைட்டு பா கேமர்ஸ், இங்கே கண்டெஸ்ட் என்னன்னா, அந்த இன்டர்வியூ எடுக்கிற ஆள் வந்து நீங்கள் என்ன what are you playing right now அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கன்னிமா கிட்ட கேட்குறாரு. அதுக்கு நம்ம கன்னிமா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ரெட் டெட் ரிடெம்ஷன் 2 ஆடிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. உடனே நம்மளால ரெட் டெட் ரிடெம்ஷன் 2 ஆடுறீங்களா, அது இந்த மாதிரி பயங்கர போரா இருக்குமே அப்படிதான் என் கசின்லாம் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதை கேட்ட கன்னிமாக்கா என்னடா சொல்கிற போரிங்கா அப்படின்ற மாதிரி க்யூட்டாக அழகாக ஒரு கோமான ரியாக்ஷன் கொடுப்பாங்க. அப்படிலாம் இல்லையே, போரிங்லாம் கிடையாது, RPG game open world கேம்னா அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சீரியஸாக கேர்ள்ஸ் வித் கேமிங் நாலேஜ்லாம் சத்தியமாக ஒய்ஃப் மெட்டீரியல் தாங்க. இந்த மீமை போட்டவன் யாரா? இங்கே வா ப்ரோ, உனக்கு ஒரு உம்மா, ஓ மீம் நாலேஜுக்கு ஒரு உம்மா. கன்னிமா சொல்லிட்டாங்க, இனிமேல் சத்தியமாக மறுபேச்சே கிடையாதுங்க. கண்டிப்பாக ரெட் டெட் ரிடெம்ஷன் 2 ஃபியூச்சரில் ப்ளே பண்ணுறோம். RDR 2 game முடிச்சவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கீழே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதுக்கு மேலே தான் கேமிங் PC setup பண்ணி இல்லை ப்ளே ஸ்டேஷன் வாங்கி RDR 2 ஆட போகிறீங்கன்னா அவங்க மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. எத்தனை பேர் இருக்கீங்கன்னு பார்க்கலாம். ரைட்டு, அப்புறம் Vaibhav at 14 years old, me and my friends at 14 years old.
சகலகலா doctor doctor ஜகஜாலம் அறிஞ்ச டாக்டர் சகலகலா டாக்டர்.
தைரியமாக சொல்லி மனிதன் தானா, மனிதன் தானா.
சீரியஸாக வேற லெவல் மீம்டா. நம்மெல்லாம் 14 வயசுல என்ன பண்ணிட்டு இருந்திருப்போம்? வீடியோக்காக சொல்லுங்க, சத்தியமாக நான் என்னோட 14 வயசுல ஸ்கூல் விட்டா கேம் சென்டரு, கேம் சென்டர் முடிஞ்சா வீடுன்னு தான் சுற்றிட்டு இருந்தேன். அதுலேயும் முக்கியமாக பசங்க கூட சேர்ந்து இந்த ஸ்மாக் டவுனு, அப்புறம் இந்த டவுன் ஹில் கேம் இருக்கும், சைக்கிள் கேமு, அது கூடவே காட் ஆஃப் வார், இந்த GTA San Andreas, இந்த மாதிரியான கேம்ஸ் எல்லாம் ஆடிட்டு தான் சுற்றிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம தம்பி வைபவ் இருக்கான்ல, அவன் இந்த மாதிரி ரீசெண்டாக நடந்த IPL மேட்ச்சில் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு பதிலாக உள்ளே இறங்கி ஒரு காட்டு காட்டிட்டான். ஆனால் தம்பி வயசுக்கும் அவன் அடிக்கிற அடிக்கும் சம்மந்தமே இல்லைங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி 14 வயசுல கேம் சென்டர்லேயே குடியும் குடுத்தனமா இருந்தீங்களோ மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ரைட்டு. அப்புறம் others arrange marriage is scary, my அம்மா பார்த்த பொண்ணு nose PC gaming.
Wow. Each one carat. That's D color. VVS1. Excellent cut.
You judge well, man. Huh.
<laughs>
சீரியஸாக பிசி கேமிங் தெரிஞ்சா அந்த பொண்ணு ஜெம்முங்க. அடே இரு, இதே இப்போ தான் நோட் பண்ணேன். என்ன ஒரே பிசி கேம் தெரிஞ்ச பொண்ணு சம்மந்தமான மீமா வருது. இந்நேரத்துக்கு சில பேர் இந்த மொக்க கேமர்ஸா கண்டிப்பாக கமிட் ஆக போறான்டா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. சத்தியமாக அப்படிலாம் கிடையாதுங்க, இது என் பிளான்லேயே இல்லை, அதுவாக ஒரு ஆர்டரில் வந்துட்டு இருக்கு. பட் நம்ம அம்மா பார்த்த பொண்ணுக்கு பிசி கேமிங் தெரிஞ்சா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு நான் சொல்லுவோம். ரைட்டு. அப்புறம் சாசி பேடா, கீழே தொட்டால் பூ மலரும்னு போட்டிருக்காங்க. தொட்டால் லைக் தானடா விழுவும், எப்படிடா பூ மலரும்?
குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது.
ஆடா பாவீங்களா, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
அம்மால தூக்கி சொரு,
அடே இது இந்த ஃபிளாப்பி பேர்டு தானே? ஆடா பாவீங்களா அடே, அதுவும் முட்டோன்னு என்ன டைலாக் வருதுன்னு பாருங்க.
அம்மால தூக்கி சொரு.
எப்படா இந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க சீரியஸா? ஃபிளாப்பி பேர்டை இவனுங்க சசி பேர்டுன்னு மாற்றி அதுக்கு நம்ம தலைவன் நாடோடிகள் மூவியில் ஒரு நகைச்சுவையான ஸ்மைல் கொடுத்துருப்பார்ல, அதை கட் பண்ணி எடுத்து போட்டிருக்கானுங்க ஒரு ஒரு டச்சுக்கும் வர மாதிரி. இந்த சாசி பேர்டு எங்கே டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லுங்கடா, நான் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறேன். பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கப்பெல்லாம் ப்ளே பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக தாங்க ஒரு வாட்ச் வாங்கினேன், அதில் இந்த ஃப்ளாப்பி பேர்ட் கேம் இருக்குது. அதை ப்ளே பண்ணும்போது தான் பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகும். ஆனால் உங்களுக்கு ஃப்ளாப்பி பேர்ட் ஸ்ட்ரெஸ் ஆனாலும் இந்த சாசி பேர்ட் ஸ்ட்ரெஸ் ஆகாது. பாவையா, என்ன மாதிரியான மனுஷன், ஒரு பழைய படத்தில் ஒரு ஐகானிக்கான ஸ்மைலை கொடுத்துட்டாருன்னு அந்த ஸ்மைலை வச்சே இப்படி செஞ்சா எப்படி? இந்த மீமை பார்க்குறப்போ பயங்கர ஃபன்னாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் ஓவராக போறீங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது. சசி பேட் இந்த கேம் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லி விடுங்க. ரைட்டு. அப்புறம் my mom when she sees the GTA loading screen.
Hello.
தூ தூ தூ.
மறுபடியும் ஹலோ சொன்னாலா?
அட ஆமாங்க, இப்படி நிறைய பேருக்கு நடந்திருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். கரெக்டாக ஜிடி கேம்ஸ் ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு பொண்ணு வந்து கவர்ச்சியாக நிற்கும். இந்த மைக்கேல் பையன், ஃப்ராங்க்லின்னு, ட்ரெவர் மாதிரியான கேரக்டர்ஸ் எல்லாம் லோட் ஆகும்போது வீட்டில் இருக்கிற அம்மாவாக இருக்கட்டும் இல்லை அக்கா யாருமே பக்கத்தில் வரமாட்டாங்க. கரெக்டாக இந்த மாதிரி ஒரு பொண்ணு கேரக்டர் வரும்போது தான் எல்லாரும் வந்து பார்த்து காரி துப்பிட்டு போவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எனக்கு இப்படி ஆனதில்லை. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி இருக்குன்றத கமெண்ட் பண்ணுங்க. ரைட்டு. அப்புறம் me before starting helicopter mission in GTA Vice City.
தெய்வமே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
தெய்வமே எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். ஆனால் எவ்வளவோ வயசாயிடுச்சு, எவ்வளோ பெரிய கேம்ஸையும் பார்த்தாச்சு. ஆனால் சின்ன வயசுல அண்ணன் இந்த கேமுக்குள்ளே இருக்க இந்த ஹெலிகாப்டர் மிஷனை பண்ணணும்னு நினச்சா மட்டும் கை காலெல்லாம் ஆடுது. நீங்கள் இந்த GTA Vice City கேமுக்குள்ளே இருக்க அந்த ஒரு ஹெலிகாப்டர் மிஷன் டெமாலிஷன் மேன் மறக்கவே மாட்டேன். அந்த மிஷனை எத்தனாவது அட்டம்ப்டில் முடிச்சிங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரைட்டு, அப்புறம் men don't have emotions.
Some ballers hanging around a dope spot. So what? Just watch, homie. What the fuck? Oh no! Oh, no.
சே, மனசையே உருக வச்ச ஒரு சீரியஸான மீமுங்க. யாருங்க சொன்னா பசங்களுக்கு எமோஷன்ஸ் இல்லைன்னு? எல்லா பசங்களும் முக்கியமாக இந்த GTA San Andreas ஆன எல்லாரும் இப்படி ஒரு மிகப்பெரிய துரோகத்தை அனுபவிச்சு அந்த ஒரு எமோஷனோட தான் வளர்ந்து வந்திருக்கோம். அப்படின்னா இந்த அளவுக்கு எங்கள் மனசு ஸ்ட்ராங்காக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அடே பிக் ஸ்மோக்கு பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய அப்பா. சான் ஆண்ட்ரியாஸ் கேம்ல பிக் ஸ்மோக்கை போட்டு தள்ளுறப்போ ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, அதை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ரைட்டு, அப்புறம் கரண்ட் ஜெனரேஷன் BGMI அப்புறம் ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ்.
ப்ரோ, நீங்க கேம்ல ஆட மாட்டீங்களா?
Meanwhile me in my prime days.
இது முத்துப்பாண்டி கோட்டடி.
ஆனால் நாங்கள் அப்படி இல்லடி, இது முத்துப்பாண்டியோட கோட்டை. இந்த மீமை பார்த்துட்டு அந்த எனக்கு 3 டிராகன் தலை இருக்க டெம்ப்ளேட் இருக்கும்ல, அந்த மீம் தாங்க ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா என் வாழ்க்கையிலேயே பெஸ்ட் இயரானா அது இந்த கேம் சென்டரில் கேம் ஆன நாட்கள் தான். அதே மாதிரி best game WWE here comes the pain. மூணாவது டிராகன் தலை என்னன்னா பெஸ்ட் சாங்கு இந்த மொச்சக்கொட்டை பல்லழகி. இதை போட்டு ஆடுவோம் பாருங்க ஒரு ஆட்டம், சீரியஸா வேற லெவல். அந்த நாள் ஞாபகம்லாம் மைண்டுக்கு வருது. ஆனா பாவங்க இப்ப இருக்கிற கரண்ட் ஜெனரேஷன் சின்ன பசங்க, நம்ம சின்ன வயசுல பார்த்த கேம்ஸ் மாதிரி இப்போ அவனுங்க ஆடுற கேம்ஸ் இல்ல. ஒருத்தனை கேட்டா பப்ஜின்றான், இன்னொருத்தனை கேட்டா ஃப்ரீ ஃபயர்ன்றான். என்ன சொல்றதுனே தெரிலங்க. ரைட்டு, அப்புறம் The NPC in GTA God of War after I tortured them for no reason.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? அம்மா!
பா வேற லெவல் மீம்டா. 7 தாங்க போயிட்டு இருந்திருக்கோம் NPC எல்லாம். நம்ம தான் அவனுங்களை இழுத்து போட்டு அடிப்போம். இந்த காட் ஆஃப் வார் கேமா இருக்கட்டும், முக்கியமாக இந்த GTA games சும்மா ஜாலிக்காகலாம் அவனுங்களை போட்டு அடிச்சு கொள்ளுவோம். ஆனால் எப்படி இந்த அளவுக்கு யோசிக்கிறாங்கன்னு சத்தியமா தெரில. ரைட்டு, அப்புறம் finally you beat boss after 4 hours of pain.
Thank you.
Is it sweet?
Bloody sweet.
ஸ்வீட்டா பிளட்டி ஸ்வீட். சத்தியமா வேற லெவல் மீமுங்க. இந்த மாதிரி ஒரு பாஸை மணிக்கணக்கா ஆடி ஏதாவது ஒரு கேம்ல போட்டு தள்ளியிருப்பீங்கல்ல, அந்த கேம் என்னங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ரைட்டு, அப்புறம் me when driving in Sleeping Dogs. அடே சத்தியமா வேற லெவல் மீம்டா. எப்படி அந்த அளவுக்குலாம் யோசிக்கிறீங்க? இந்த ஜிபி மூவில நம்ம ஏகே எப்படி தன்னோட பையனை காப்பாத்துறதுக்காக ஒரு கார்ல இருந்து இன்னொரு காருக்கு தாவுவாரோ, அந்த மாதிரி ஸ்லீப்பிங் டாக்ஸ் கேம் ஆனவங்களுக்கு தெரியும் எப்படி ஒரு கார்ல இருந்து இன்னொரு காருக்கு தாவிருப்போம்னு. ஆனா இந்த ஒரு சின்ன விஷயத்தையும் யோசிச்சு மீமா போட்டிருக்கீங்க பாத்தீங்களா, சத்தியமா உங்களை பாராட்டணும்யா. ரைட்டு, அப்புறம் ஒரு ஆவரேஜான கேமர்ஸ் மார்னிங்.
சீக்கிரமா எந்திரிச்சிட்டியா?
நான் இன்னும் தூங்கவே இல்லை.
சீக்கிரமாலாம் எந்திரிக்கல, நான் நைட்டு ஃபுல்லாக கேம் ஆடிட்டு தூங்கவே இல்லை. நைட்டு ஃபுல்லாலாம் ஆடினது இல்லைங்க, 1 மணி ஹையஸ்ட்டாக 1 மணி வரை உட்காந்து ஆடிருக்கேன். அதுவும் இந்த ப்ரோட்டோடைப் 2 கேம் கவர்மெண்ட் லேப்டாப்பில் ஆடிருக்கேன். நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து கேம் ஆடுற கேமர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸில் அட்டன்ஸ் போடுங்க. ரைட்டு, அப்புறம் இது நார்மல் பர்சனோட ஹேண்டு, 5 விரல் இருக்கு. பட் கேமர்ஸ்க்கான ஹேண்ட்லலாம் கை விரல்ல ரேகை இருக்காது, ஜாய்ஸ்டிக்கோட அச்சு தான் இருக்குன்ற மாதிரி இந்த மீம் சொல்லுது. இன்னொன்று நோட் பண்ணீங்களா, தலையில இங்கே பாருங்க பள்ளம் விழுந்திருக்கு. இது வந்து கேம் ஆடுறப்போ அதிகமாக ஹெட்செட் யூஸ் பண்ணுவோம்ல, அப்போ விழுந்த பள்ளம் போல இருக்கு. சத்தியமா கேமர்ஸ்க்கான ஒரு மீமுங்க. அவ்வளோதான்ப்பா கேமர்ஸ் இந்த ஒரு வீடியோ. இதில் சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன்னான நிறைய கேமிங் மீம்ஸை பார்த்துருப்போம். இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது, அதெல்லாம் அடுத்த பாட்டில் போடுறேன். இந்த வீடியோவை உங்கள் கேங்கில் அதிகமாக கேம் ஆடுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அடுத்து ஒரு சம் இன்ட்ரெஸ்டிங்கான கேமிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மொக்க கேமர் ஷா. போயிட்டு வரேன், டாடா.